யோசிச்சு பாரு. போன வாரம் கேட்டேன், நான் அப்புறமா சொல்றேன் சாமின்னு சொல்லிச்சு.
ஆமா சொல்றேன் சொல்றேன்.
இது வரைக்கும் சொல்லியிருக்கா? அப்ப வலிக்கும்ல.
அதுக்கப்புறம் நான் உங்களை பார்க்கவே இல்லைல்ல, இப்பதான் பாக்குறேன்.
ஐயோ அம்பா இருக்கு. அப்புறமா சொல்றோம்னா அன்னைக்கு ஃபுல்லா இங்கே தானே இருந்தீங்க. ம் தப்பிச்சா போதுன்னு ஓடி போயிட்டா அப்புறம் வலிக்குத்தான் செய்யும். ஆமா. ம் இதுல ரொம்ப லக்கலாட்டி யாருன்னா கோவிந்தராஜ் தான். நம்பர் ஒன்னு லக்கலாட்டி.
இப்ப அதுக்குள்ள அவங்க வழிமுறையா
ஒண்ணுமே இல்ல, ஃப்ரீயா இருக்காருல்ல. அப்ப ஏமாத்திட்டு தர்றாருன்னு அர்த்தம். கரெக்டா இருந்தாருன்னா அவருக்கும் அந்த இது வரும். அவர் தான் இல்லை இல்லை சொன்ன பேச்ச கேட்கல, அவர் இஷ்டத்துக்கு ஒரு முடிவு எடுத்துக்கிறாரு. வீட்டுல என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுதான் அவர் பயணம் பண்றாரு. அப்ப அவர் வந்து அந்த இதுல இல்லை இல்ல, எப்பவும் போல இருக்காரு. சராசரி மனுஷனாவே இருக்காரு. அதனால அவருக்கு வலியெல்லாம் வராது. நம்ம பக்தர்கிட்ட எப்படி இருக்குன்னா, சரியா இருக்கிற நீ அப்படின்னு சொல்லி ஒரு இதை சொல்லிட்டோம்னு வச்சுக்க, ஏன் போறாம வந்துடுது. அதுவும் சொல்ல முடியல என்னால. இந்தம்மா நீ சரியாதான் இருக்க, அது உனக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்கேன், கற்பூலி அம்மாவுக்கு போறாம வந்துடும். மண்டே ஆட்டாதம்மா லட்சுமி அம்மாவுக்கு போறாம வந்துடும், சாந்தி அம்மாவுக்கு போறாம வந்துடும். அப்ப நம்மெல்லாம் சரியா இல்லையா அப்படின்னு நீங்க மூணு பேரும் நினைப்பீங்க. அதனால எதுவுமே வெளியே சொல்ல முடியல. இவங்க யா இது நிறை குறைய சொல்றோம்னா ஏத்துக்கிற மனநிலை இருக்கணும். நம்ம யாருக்கிட்டையுமே ஏத்துக்கிற மனநிலை இல்லை. அவங்கள மாத்திரம் இந்த எப்படின்னா எப்படி சொல்றது, சாமி அவங்கள மாத்திரம் தூக்கி வச்சு பேசுறாரு, நம்மளெல்லாம் இப்படி மட்டப்படுத்துறாரு அப்படின்னு வருது. அப்ப இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம சரி அவங்க அவங்க இதுல அவங்க அவங்க தெரிஞ்சுட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுருவோம்.
எங்களுக்கு எதுவும் தெரியாது. இப்ப இப்பதானே நாங்க மாலை போட்டிருக்கோம், இதை பத்தி எங்களுக்கு எதுவும் தெரியாது.
தெரியாதுல்ல. அப்போ இந்த பரதேசி சொல்றத வந்து ஏத்துக்கிறனால அதுல என்னத்துக்கு உங்களுக்கு குரோதம் வருது? நான் கேட்க தெரியாது. சரி, நம்ம புதுசா போட்டிருக்கோம், நடைமுறையில அவர் இருக்காரு, இப்ப அவர் சொல்றதுதான் அது சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்க மாட்டேங்க. இல்ல குரோதம் என்னத்துக்கு வருது உங்களுக்குள்ள?
இப்போ அது த அது தப்பு தானே. பொதுவாக நீங்கள் நான் அந்த பரதேசி சொல்லக்கூடிய வார்த்தை மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்காம உங்க இஷ்டத்துக்கு யூகம் பண்ணீன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இருக்கிறது மாதிரி இருக்கும். ஆனா எந்த செயல்பாடுமே வந்து உனக்கு கை கொடுக்குமானா கை கொடுக்காது. அது தெரியாதுல்ல. அப்புறம் அதுக்கப்புறம் தான் தெரியும் அவங்க அப்படி ஆயிட்டாங்க, இவங்க இப்படி ஆயிட்டாங்க, நம்ம இப்படியே இருக்கமே. அப்ப அதுக்கப்புறம் தான் வலிக்கும். அதுக்கப்புறம் வலிச்சு என்ன செய்ய, இதெல்லாம் இருக்கு இல்லையா? அந்த குணபாவங்கள் நம்மகிட்ட இருந்து களை எடுக்கணும்னு தான் மாலையே போட சொல்றோம். மாலை போட்டு கூட களையை உங்கள்கிட்ட இருந்து அதுக்கு அது களை எடுக்கலைன்னா என்ன பண்றது? அது வேடிக்கை தான் பார்க்கணும். சரி, அது எவனோ சொன்ன மாதிரி நெல்லுக்கு பாய்ஞ்ச தண்ணி புல்லுக்கும் பாயிருங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் பாய்ஞ்சிட்டு போட்டோம், நமக்கு என்ன அப்படின்ட்டு இருக்க வேண்டியதான். கால சூழ்நிலைகள்லாம் தெரியாமல் இருக்கிறீங்க. சுச்சுவேஷன், சூழ்நிலைகள், மற்ற இதுகளெல்லாம் பார்க்கும்போது அதை நாங்கள் வெளியே சொல்லவே முடியல. சொன்னால் எல்லாத்துக்கும் பயமுறுத்துறது மாதிரி இருக்கும். இருக்கிற சூழ்நிலை இயற்கைக்கும் பிரபஞ்சத்துக்குமே பெரிய போட்டி உருவாகிக்கிட்டு இருக்கு. எப்படி சொல்றதுன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே இயற்கை என்ன செய்ய போகுதுன்னா உத்தரதாண்டம் ஆட போகுது. அது உத்தரதாண்டம் என்ன, அக்னி உத்தரதாண்டம் ஆட போகுது. விரைவில் வரப்போகுது நமக்கு. பூகம்பம்னாலும் பூகம்பமோ இல்லை சுனாமியோ அந்தந்த பகுதிக்குள்ளே தான் போகும். ஒரு குறிப்பிட்ட பகுதிக்குள்ள ஒரு தாக்கத்தை உருவாக்கிட்டு போயிடும். ஆனால் அக்னி உக்கிரதாண்டம்ங்கிறது ஒட்டு மொத்தமாக ஆடும். எப்படி ஒட்டுமொத்த தேசமும் ஆடும். அதில் எவ்வளோ பேர் போறான், எவ்வளோ பேர் தப்பிக்கிறான்னு சொல்லவே முடியாது. அப்படி ஒரு கால சூழ்நிலை நமக்கு உருவாகுது. எப்படி உருவாகுது, அதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஜனங்க அதெல்லாம் தெரியாம இவங்க இவங்க அதுக்கு ஆப்போசிட்டாவே ஆடிக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. அரசியல்வாதியிலிருந்து பணக்காரங்கள்ல இருந்து பணம் இல்லாதவங்கல இருந்து எல்லாவனும் யாரும் அவ அவன் தகுதிக்கு தகுந்த மாதிரி எல்லாரும் ஆடுறாங்க. பணக்காரன் கொஞ்சம் ஹெவியா ஆடுறான், அரசியல்வாதி இன்னும் ஹெவியா ஆடுறான், இல்லாதவே அவனுக்கு தகுந்த மாதிரி ஆடுறான். ஆட்டம் யாருமே குறைச்சி ஆடுறாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது.
இந்த அக்னி உத்தரவு தாண்டத்துல தப்பிக்க கூடியவங்க ஒரே ஒரு மார்க்கம், சிவனை சிவனை யாரை ரொம்ப அதிகமா நேசிக்கிறாங்களோ அவங்க மாத்திரம்தான் அதுல இருந்து விடுபடுவாங்க. மீதி எல்லாம் சின்ன ஆகுங்கிறது உறுதியாகிட்டு இருக்குது. அது எப்ப வேணாலும் வரலாம், நாட்கள் குறிப்பிட முடியாது. சீக்கிரமும் வரலாம், கொஞ்சம் கால தாமதமும் வரலாம். ஆனா ஆட்டம் இருக்கான்னா இருக்கு. அப்ப இதை எங்க போய் சொல்லி எப்படி புரிய வைக்கிறது இந்த மக்களுக்கு? வந்து ஒட்டு மொத்தமா பொசுங்கி எல்லாரும் உயிர் துறந்துட்டா அது வேற விஷயம். பாதி போய் பாதி போகாம இருந்தா சித்திரவதை தானே. ஒரு கொடூரமான பாடம் நடத்தணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் அவன் டக்குன்னு உயிர் எடுக்க மாட்டாங்கல்ல. இப்போ கேரளாவில் மண் சரி வந்துச்சு இல்லையா?